கோவையில் தொழில் பூங்கா குறித்த திட்டம் விரைவில் முதல்வர் அறிவிப்பார். தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. கோவையில் உள்ள தொழில் முனைவோர் மற்றும் தொழில் அமைப்புகளுடன் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஊரக தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் ஆகியோர் கலந்துரையாடினர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். ஊரக தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேட்டியின் போது கூறுகையில், இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக ஆட்சியில் கூட்டுறவு தொழில்பேட்டை முன்னூற்றி பதினான்கு ஏக்கரில் அமைக்க திட்டமிட்டு இடம் வழங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்பதனால் அதிமுக ஆட்சியில் அதை கைவிட்டு முடக்கியதாகவும் இன்று அதை ஆய்வு செய்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னூற்றி பதினான்கு ஏக்கரில் தொழிற்சாலைகள் கொண்டுவரப்படும் என்றவர் தொழில்பேட்டை அமைந்தால் ஐம்பதாயிரம் பேர் வரை பலனடைவார்கள் எனவும் தெரிவித்தார். தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டியின் போது கூறுகையில், தொழில்துறையுடனான சந்திப்பில் குறைகளை கேட்டறிந்ததாகவும் கொரோனா காலங்களில் தொழில்கள் பாதிக்காமல் இருக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்றவர் பதினேழாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்த்து ஐம்பத்தி ஆறாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். கோவையில் துவங்கிய அமேசான் நிறுவன மையத்தினால் உள்ளூரைச் சேர்ந்த இரண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது என்றார். கோவையில் தொழில் பூங்கா குறித்த திட்டம் விரைவில் முதல்வர் அறிவிப்பார் எனவும் தொழில்துறையினர் பல்வேறு பிரச்சினைகளை கூறியுள்ளனர். முதல்வரின் கவனத்திற்கு இது கொண்டு செல்லப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்த அவர், கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். உலக முதலீட்டாளர் மாநாட்டில் முதலீடுகள் குறித்த கேள்விகளுக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்க இருக்கின்றது, வெள்ளித்திரையில் காண்க என தங்கம் தென்னரசு பேட்டியின் போது கூறினார்.
எந்த சிப்கா சிட்கோவில் மனைப்பிரிவுகள் பிரிக்கிற போது முப்பது சதவீதம் அந்த குறுந்தொழிலுக்கு தந்ததுக்கு அப்புறம் மற்ற தொழில் கொடுப்போம். அதில் குறிப்பாக வந்து நம்ம சிப்காட்லேயே கூட இருபது சதவீதம் நாங்கள் இடம் வாங்கிறோம் அந்த மைக்ரான் க தொழில் நிறுவன நிறுவனத்துக்காக. அதனால் அதெல்லாம் தப்பான தகவல், நான் அது கரெக்டாக தான் நடக்குது.
இப்ப நிதி பொறுத்த வரைக்கும் நோய் தொற்றுக்கு பின்னாடி இப்போ குறுந்தொழில் நிறுவனங்களுக்கு ஸ்பெஷல் லோன் ஸ்கீம் ஏதாவது கவர்மெண்ட் சைட்ல இப்ப சென்ட்ரல்ல இருந்து கொடுத்தாலும் நிறைய அவங்க வந்து பெனிஃபிட் ஆகலைங்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சார்பா பிரத்யேகமாக
நம்முடைய
தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் அதற்காக நிறைய திட்டங்களை அறிவித்திருக்கிறது. அவங்களுக்கான மாரட்டோரியம் பீரியடை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். புதுசாக அவங்களுக்கான தொழிலில் உருவாக்குவதற்கான அந்த சப்சிடி ஸ்கீம்ஸ் கொடுக்குவதற்கும் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். தொழில் முதலீட்டுக் கழகத்தின் மூலமாக செய்ய வேண்டிய அந்த பணிகளையும் நிச்சயமாக நாங்கள் செய்வோம்.
அதே மாதிரி எம்எஸ்எம்இல கூட முதலீட்டு மானியம் இரநூத்தி ஐம்பது கோடியில் அறுபது சதவீதம் நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் ஒரே மாதத்திலே கொடுத்து அனைவருக்கும் பட்வாடா பண்ணியிருக்கிறோம் நம்ம.
கொடுத்துருக்கோம்.
அதனால் நிறைய சலுகைகள் சேர்ந்திருக்கிறாரு. இந்தியாவிலேயே அந்த எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு அதிக சலுகை செய்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் என்பதை தெரிவித்தார்.
முதலமைச்சர் அதற்கான ஒரு பேக்கேஜ் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. என்னென்ன இருக்குன்னு ஏற்கனவே முதலமைச்சரே ஒரு கொடுத்துருக்காங்க.
தொழில் வளர்ச்சிக்கு ஒரு விமான நிலையம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இப்ப கோவை விமான நிலைய விரிவாக்கம் பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இன்ன வரைக்கும் நில கையகப்படுத்தும் பணி வந்து தொய்வா போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி ஏதாவது?
பத்து வருடங்களாக தொய்வாக இருந்தது என்று நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள். அது ஒரு வகையான ஒப்புதல் வாக்குமூலமாக நானும் எடுத்துக்கொள்கிறேன். இப்போது க நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய தலைமையிலான இந்த ஆட்சி நிச்சயமாக புயல் வேகத்திலே செயல்படக்கூடிய ஆட்சி. தொழில் வளர்ச்சிக்கு முக்கியமாக கேந்திரமாக விளங்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ட், அது ஏர்போர்ட்டாக இருந்தாலும் சீ போர்ட்டாக இருந்தாலும் மிக முக்கியம். மிக வேகமாக ஏற்றுமதியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் விமானங்கள் மூலமாக இப்போது ஏற்றுமதி பெருமளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த விமான நிலையங்கள் பெருமளவில் விரிவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூருக்கான விரிவாக்கத்தில் அரசு நிச்சயமாக முனைப்போடு செயல்படும்.
ரினியூவபிள் எனர்ஜி பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு மிக எல்லா செக்டர்லையும் சோலார் விண்ட் எல்லாத்துலயுமே நல்ல பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்
இப்போ தொடர்ச்சி அவ்வளோ கேள்விக்கு பார்த்தோன்னா நாங்கள் we have to renew our energy first.
Sir. அதுக்குன்னு ஒரு தனி அமைச்சகம் வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்கு. அதை பத்தி மட்டும் சொல்லுங்க சார்.
போகலாம்.
ரினியூவபிள் எனர்ஜிக்கு மட்டும் தனி ஃபோக்கஸ் பண்றது.
Renewable energy, renewable energy, green energy எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்டார் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான செக்டார் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். இண்டஸ்ட்ரியல் பாலிசியிலே பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கான மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறை வளர்ந்து வரக்கூடிய துறை. இந்த துறையில் நிறைய முதலீடுகளை நாங்களும் எதிர்பார்க்கிறோம். பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுமே கூட தமிழ்நாட்டை நோக்கி அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பூகோள அமைப்பின்படி இந்த ரெனியூவபிள் சோர்சஸ், எனர்ஜி சோர்சஸ்க்கான மிக சாதகமான சூழ்நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நீங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதிகமாக இங்கே தான் அதுக்கான அந்த எனர்ஜி ப்ரொடக்ஷனே இங்கே தான் அதிகமாக வரக்கூடிய மாநிலம். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ரெனியூவபிள் எனர்ஜிக்கு நாங்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்காக தனியான ஒரு மினிஸ்ட்ரி உருவாக்க வேண்டிய தேவைகள் பிற்காலத்தில் வருகிற போது உங்கள் கேள்விக்கான பதிலை கொடுப்போம்.
ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
Z F Z F power sir பார்த்து
சார் சரிங்க சரி,
இப்போ கூட இன்னைக்கு கூட போயிட்டு வந்தோம். இன்னைக்கு கூட இந்த இசட் எஃப் பவர் கார்பரேஷன் அவங்க போனோம். அவங்க வந்து அந்த விண்ட் விண்ட் கியர் பாக்ஸஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, மிகப்பெரிய அளவில் இருக்குது.
கருமத்தப்பட்டி.
எக்ஸ்போர்ட் வந்து கருமத்தம்பட்டியில் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. ஏறத்தாழ ஆயிரம் பேருக்கு மேலாக இப்போ நேரடியான வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய இருக்கிறதுக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் இன்றைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் அன்றைய துணை முதலமைச்சராக இருக்கும்போது அவர் உருவாக்கியது. அன்றைக்கு அவர் உருவாக்கியது பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் வந்து ஐந்து ஆறு மடங்கு இன்றைக்கு அந்த தொழில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. எனவே அந்த வளர்ச்சி விகிதம் என்பது இந்த செக்டாரில் பெரிய அளவில் வருது. பெரிய பெரிய கம்பெனி வராங்க இன்றைக்கி அதில். நிச்சயமாக அந்த வளர்ச்சியில் வந்து தமிழ்நாடு முக்கிய பங்காற்றும்.
ஒரே ஒரு கொஸ்டின் சார். உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாங்க சொன்னாங்க. தொழில் இது வரைக்கும் எவ்வளவு முதலீடுகள் வந்திருக்கு தமிழ்நாட்டில்? அவங்க சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கா? அதை பத்தி நீங்க ஏதாவது வெள்ளை அறிக்கையோ இல்ல அதை பத்தி டீடைல் ரிப்போர்ட் ஏதாவது அதை பத்தி?
பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகிறது, மற்றவை வெள்ளித்திரையில் காண்க. என்ன சார்?
Thank you sir, thank you sir. மற்ற வெளி
மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அறிவுறுத்தலின் இணங்க இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தொழில் கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகள், தொழிலதிபர்கள் கலந்துரையாடல் கூட்டம் இன்றைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் தொழில் நடத்துவதில் இருக்கிற சிரமங்கள், கோரிக்கைகள் எல்லாம் பல்வேறு கருத்துக்களை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். அதை நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களும் தொழில்துறை அரசு முதன்மை செயலாளர் அவர்களும் எம்எஸ்எம்இ அரசு செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டு பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை கேட்டறிந்திருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த கோரிக்கைகளெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்ற இந்த அரசு ஆவணம் செய்யும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கலைஞர் ஆட்சி, கலைஞர் முதல்வராக இருக்கிற போது கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு தொழில் கூட்டுறவு தொழில்பேட்டையை அமைத்திட வேண்டும் என்பதற்காக முன்னூற்றி பதினாறு ஏக்கர் இடம், அதாவது கோவை மாவட்டம் கிட்டாம்பாளையத்திலையும் thirupur மாவட்டம் தெக்கலூர் பகுதியில், அதாவது அட்ஜாயிண்டாக ஒன்றாக இருந்து முந்நூற்றி பதினாலு ஏக்கரை கையகப்படுத்தி அதில் மிகப்பெரிய ஒரு ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு தொழில்பேட்டை அமைப்பதற்காக திட்டமிட்டு அன்றைக்கு இடங்கள் கையகப்படுத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து மனைகளாக பிரிக்கப்பட்டு தொழில் முனைவர்களுக்கு அந்த இடத்தையும் வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வந்த அதிமுகவை சேர்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்த திட்டம் என்பதால் அதை கைவிட்டுவிட்டு முடக்கிய நிலையில் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு அதை நாங்கள் அரசினுடைய அதிகாரிகள் நாங்கள்லாம் ஆய்வு செய்து வருகின்ற காலங்களில் அதுக்கு அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும்னா பதினெட்டு கோடி ரூபா எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி அந்த முன்னூற்றி பதினாலு ஏக்கரிலும் தொழில் சாலைகளை உருவாக்கி ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு தொழில்பேட்டையை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஆணைக்கு இங்கே அங்கே உருவாக்க இருக்கிறோம் என்பதை நான் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த தொழிற்பேட்டை அமைந்துவிட்டால் ஏறக்குறைய ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொழிலாளர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக அந்த திட்டத்தை உடனடியாக நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்ற நல்ல செய்தி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேறு ஏதாவது?
முதல்வர்களுடைய ஆணைப்படி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை குறித்து நேரிலே அறிந்து கொள்வதற்கும் அவற்றை குறித்த உடன் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்குமாக நம்முடைய மாண்புமிகு சிறுதொழில் அமைச்சர் அவர்களும் தொழில்துறையினுடைய முதன்மைச் செயலாளர், அதேபோல சிறு தொழில்களுடைய முதன்மைச் செயலாளர், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உள்ளிட்டிருக்கக்கூடிய பல்வேறு உயர்மட்ட அலுவலர்கள் எல்லாம் இன்றைய கோவையிலே தொழிலிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களோடு இங்கே கலந்துரையாடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை, அவருடைய பிரச்சனைகளை நாங்கள் கேட்டறிந்திருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களுடைய தலைமையிலே இந்த புதிய அரசு அமைந்தவுடன் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தொழில் வளர்ச்சிக்கு இன்றைக்கு ஒரு புதிய உத்வேகத்தை இந்த அரசு மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையிலே அளித்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆட்சி பொறுப்பேற்ற குறுகிய காலத்தில் ஏறத்தாழ பதினேழாயிரம் கோடிக்கு மேலாக புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், தொழில் முதலீடுகளை ஈர்த்து ஏறத்தாழ ஐம்பத்தாறாயிரம் பேருக்கு மேலாக புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் இந்த அரசு புயல் வேகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கோவை போன்ற தொழில் வளர்ச்சி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இந்த தொழிற்சாலை பணிகள் நின்று போய் விடாமல் அவர்கள் தொடர்ந்து இயங்கக்கூடிய வகையில், குறிப்பாக ஏற்றுமதியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் தொடர்ந்து அவற்றை அவர்கள் குறிக்கக்கூடிய ஏற்றுமதிக்கான அந்த ஆர்டர்களை அவர்கள் குறித்த நேரத்தில் செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் தொடர்ந்து இயங்குவதற்கான அனுமதியை முதலமைச்சர் தலைமையிலான அரசு வழங்கியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மேலும் நம்முடைய கோவை பகுதியிலே தொழில் வளர்ச்சியை உறுதி செய்வதற்கும் அதை மேம்படுத்துவதற்குமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி இன்றைக்கு பல இடங்களை நாங்கள் வந்து பார்த்திருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கே கூட கோவைக்கு அருகிலே அமேசான் அவர்களுடைய ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர், அவர்கள் வழங்கக்கூடிய அந்த பொருட்களை அனுப்பக்கூடிய வேர் ஹவுசிங் கார்ப ஒரு இடம், அங்கே அதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறார்கள். அதன் வாயிலாக இன்றைக்கு பார்ப்பேன் என்று சொன்னால் அந்த ஃபெசிலிட்டியிலே மாத்திரம் ஏறத்தாழ ரெண்டாயிரம் பேருக்கு உள்ளூர்காரர்களுக்கு அங்கே ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. எனவே புதிய தொழில்களை இங்கே உருவாக்குவதற்கும் அதன் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் குறிப்பிட்டதைப் போல இந்த பகுதியிலே நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த அரசு உறுதி பூண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு இந்த கலந்துரையாடலில் கோவை பகுதியிலே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் பார்க் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்தும் அரசு நடத்திலே திட்டங்கள் இருக்கிறது.
கோவையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த தொழில் பூங்கா, இண்டஸ்ட்ரியல் பார்க் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அதற்கான அறிவிப்பினை வெளியிடுவார்கள் என்ற நல்ல செய்தியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல இந்த பகுதியில் வந்து ஒரு சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என கோவை ஒரு ஃபவுண்டரி தொழிலே இது ஒரு கேந்திரமான இடம். எனவே அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதற்கு அங்கே அமைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார்கள். அதற்கும் நிச்சயமாக ஏற்பாடுகளை உறுதியாக இந்த துறை மேற்கொள்ளும் என்பதை சொல்லுகிறேன். பல்வேறு தொழில்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எங்களுடைய கவனத்திற்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு பிறகு chennai க்கு சென்று நம்முடைய செயலாளர்கள், முதன்மை செயலாளர்கள் மட்டத்திலே இதை பற்றி கலந்து பேசி அரசினுடைய கவனத்திற்கும் நான் முதலமைச்சரிடத்திலையும் அவற்றையெல்லாம் எடுத்து சென்று இங்கே கோவையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிச்சயமான நல்ல தீர்வினை கண்டு கோவையிலே இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சியை உறுதி செய்வதற்கும் பல புதிய தொழில் வாய்ப்புகள் இங்கே வருவதற்குமான ஒரு சூழ்நிலையை இந்த அரசு நிச்சயமாக உருவாக்கும்.